பத்தாம் வகுப்பு தேர்வில் மாநிலத்திலேயே மூன்றாம் இடம் பிடித்து சாதனை படைத்த மாணவிகளில் ஒருவரான ஹரிணி திமுக தலைவர் கலைஞரை முகநூல் மூலம் தொடர்பு கொண்டு இன்று சென்னையில் குடும்பத்தினருடன் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரைச் சேர்ந்த மாணவி ஹரிணி பத்தாம் வகுப்பு தேர்வில் ஐநூறுக்கு நானூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண்களை பெற்று மாநிலத்திலேயே மூன்றாம் இடம் பெற்றவர்களில் ஒருவராக சாதனை படைத்திருக்கிறார். இந்நிலையில் மாணவி ஹரிணி திமுக தலைவர் கலைஞரை நேற்று முகநூல் மூலம் தொடர்பு கொண்டு வாழ்த்து பெறுவதற்கு விருப்பம் தெரிவித்தார். இதற்கு கலைஞர் உடனடியாக ஒப்புதல் அளித்து இன்று மாலையே சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கினார். இதையடுத்து இன்று கிருஷ்ணகிரியிலிருந்து ஹரிணியும் அவரது பெற்றோரும் சென்னை வந்து கலைஞரை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். ஹரிணிக்கும் அவரது பெற்றோருக்கும் கலைஞர் வாழ்த்து தெரிவித்தார். கலைஞரிடம் நேரில் வாழ்த்து பெற்றது தங்களுக்கு மகிழ்ச்சியும் பெருமிதத்தையும் அளிப்பதாக ஹரிணியும் அவரது குடும்பத்தினரும் தெரிவித்தனர்.
நான் four ninety seven state third எடுத்திருக்கேன். நான் Hosur Green Valley Matriculation Higher Secondary ஸ்கூலில் படிக்கிறேன். மார்க் வந்ததுமே நான் ஐயா கிட்ட ஆசீர்வாதமும் பிளெஸிங்ஸும் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனால அப்பா ஐயாவோட ஃபேஸ்புக் பேஜில் ரெக்வஸ்ட் அனுப்பிச்சிருந்தாரு. ஐயா அதை உடனே அக்செப்ட் பண்ணிட்டு எங்களை விசிட் பண்ணுறதுக்கு அழைச்சிருந்தாரு. இன்னைக்கு நான் அவர்கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கி ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
இந்த நிகழ்ச்சியின் போது மாணவி ஹரிணியின் பெற்றோர் மற்றும் திமுக தலைவர் கலைஞரின் இணையதள இயக்குநர்கள் நவீன், சுரேஷ் ஆகியோர் உடனிருந்தனர்.